அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஃபாதர் வணக்கம். ஃபாதர் வருக வருக.
வணக்கம் விவேக். வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் விவேக். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நானும் நல்லா இருக்கேன் ஃபாதர். இந்த வாரத்தில் நீங்கள் சென்று வந்த பயணங்கள் குறித்து.
முக்கியமாக நம்முடைய ஆயர்கள் பேரவை நடந்துச்சு. அதில் நம்ம மாதா தொலைக்காட்சி அருட்தந்தையர்கள் 5 பேருமே கலந்து கொண்டோம். ரொம்ப ஆயர்களே ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தார்கள் நம்முடைய பணி குறித்து.
சிறப்பு ஃபாதர்.
அதனால் மாதா தொலைக்காட்சி குடும்பத்திற்கு, குறிப்பாக நம்முடைய நேயர்களுக்கு தான் அந்த வாழ்த்துக்களும் அது போய் சேரணும்.
கண்டிப்பாக ஃபாதர், அவங்களுடைய துணை இருப்பு இல்லாமல் இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பெரிய ஃபாதரும் சரி காண்கின்ற எல்லாருமே வந்து சொல்லும்பொழுது அது மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
அந்த வகையில் பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் தான் இதற்கு தூண்கள் அப்படின்றது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா இது வந்து நேரலை. அற்புதமான அன்பர்கள் நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டு அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. நீங்களும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஃபாதர்.
ம்.
ஏறக்குறைய 1.75 வருஷம் எல்லாருமே சொல்கிறது என்னென்னாக்கா, மாதா தொலைக்காட்சி நான் பார்க்காத நாள் கிடையாது, அதுதான் எங்கள் லைஃப்பை லீட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தொலைக்காட்சியில் நாங்களெல்லாம் ஒரு சிறு தூண்களாக இருக்கிறோம், நீங்கள் அதில் வழிகாட்டுறதுக்கு இருக்கிறீங்க அப்படின்னும் போது பெரிய ஆசீர்வாதம் ஃபாதர்.
ம். ம்.
அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா இந்த வாரமும் பள்ளிக்கால நட்பு யார் யார் அடித்தடி என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிர்ந்துக்க ரெடியாக இருக்கிறாங்க ஃபாதர்.
ம். கண்டிப்பாக.
முதல் இணைப்பில் இருப்பவர் யாருன்னு பார்த்துக்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறோம்.
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கோயம்புத்தூர் மறை மாவட்டம் வால்பாறை.
உங்கள் பேருங்கம்மா?
ஓ ம்.
ரோசாலி.
ராசாலியம்மா, பேசுங்கம்மா, ஃபாதர்கிட்ட பேசுங்க.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவி பார்க்குறீங்களா?
மாதா டிவி ஃபுல்லா பார்ப்போம் ஃபாதர். மாதா டிவி தான் எங்களுடைய உயிர் நண்பன்.
ஓ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சரிங்கம்மா, நீங்கள் இந்த வார தலைப்பு பற்றி கேட்டிருப்பீங்க.
ஆமாங்க ஃபாதர்.
உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய நட்பு பற்றி அதை சொல்லுங்கள்.
நண்பர்கள், நாங்க படிக்கும்போது இருந்த நண்பர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஃபாதர்.
ம். சொல்லுங்கம்மா.
நாங்க தமிழ் மீடியம் தான் ஃபாதர் படித்தோம்.
ம்.
தமிழ் மீடியத்தில் ரொம்ப அந்த காலத்தில், இப்போ எனக்கு 65 வயசு ஆகுது. அப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னால் படித்தோம்.
ம்.
அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்டலில் தான் நாங்கள் வந்து ஒரு கிராமத்தில் இருந்தோம்.
ம். ம்.
ஹாஸ்டல்ல இருந்து தான் படித்தேன்.
சரிங்கம்மா.
அப்ப அந்த ஹாஸ்டல்ல வந்து நம்மளுக்கு அந்த காலத்துல வந்து இந்த கோதுமை சோறு தானே கொடுப்பாங்க, ஃபாரின்ல இருந்து வர்ற
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மஞ்ச மாவு,
ஆ.
அதெல்லாம் சாப்பிடவே முடியாது.
ம்.
அப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற காலத்துல நான் வெளியில இருக்கிற பிள்ளைகள் வந்து எனக்கு ரொம்ப நண்பர்களாக இருந்தாங்க.
ஆ.
நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது
ம்.
அவங்க எனக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, நீ கஷ்டப்படாத, அழுகாத அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
நான் இறைவனுக்காக வாழணும் அப்படின்ட்டு இறைவனுக்காக வாழ்வதற்காக அந்த பிள்ளைகள்ட்ட எல்லாம் அன்பா இருப்பேன்.
ம்.
இறை பக்தியில அவர்களுக்கு அப்பவே நான் சொல்லி கொடுப்பேன். அப்பவே நான் எனக்கு வந்து கடவுளுடைய நற்செய்தியை போதிக்கணுங்கிற ஒரு ஆக்கிரகத்துல இருப்பேன்.
ம்.
அப்ப வந்து நான் கடவுளுக்காக வாழணும் அப்படின்னு ரொம்ப பக்தியா போகும்போதும் வரும்போதும் நன்றி இயேசுவே, இயேசுவே நம்பிக்கை எல்லாம் உமது பேரில் வைக்கிறேன்னு இந்து பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன்.
ம். Okay okay okay.
மற்ற பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுப்பேன்.
சரிங்கம்மா.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
எல்லாருமே
உங்களுடைய நட்பு எப்படி இருந்தது? உங்களுடைய தோழமை மற்ற நண்பர்கள் பற்றி சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு நட்பு பற்றி சொல்லுங்கள். உங்கள் தோழி பற்றி.
எனக்கு பிடித்த ஒரு நண்பர் வந்து ஜெனிபர்னு ஒருத்தர் இருந்தாங்க.
ம்.
ம்.
அவங்க ரொம்ப நல்லவங்க.
ம்.
அவங்க எனக்கு எதுனாலும் நான் கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடாம இருக்கும்போது எனக்கு வந்து அந்த அவங்க வீட்டுல இருந்து எனக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து தந்து, நீ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாப்பிட்டுக்கோ, அப்பதான் நல்லா படிக்க முடியும், நீ தானே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்க.
ம். ரொம்ப அழகுங்க.
அப்ப அவங்கள்ட்ட நான் ரொம்ப அன்பா இருந்தேன். அவங்களும் என்னிடம் அதிகமாக அன்பாக இருந்தார்கள்.
ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் சொன்னது போல் இன்றைக்கி வந்து தெரியல, எனக்கு எப்படா அந்த கோதுமை சாதம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. நீங்கள் சொல்லும் பொழுதே அதெல்லாம் சாப்பிட்ணும் போல் இருக்குது. அதே போல் மஞ்சள் மாவு சொன்னீங்க, பால் பவுட்ரு சொன்னீங்க, இதெல்லாம்.
ஃபாதர் அதெல்லாம் ஃபாதர் புழு கிடக்கும் ஃபாதர், சாப்பிடவே முடியாது ஃபாதர்.
ம்.
நான் எவ்வளவு அப்படியே உருட்டி அப்படியே காம்பவுண்டு சுவர்ல அந்த போர்டிங்ல உருட்டி எரிஞ்சிட்டு பச்சை தண்ணி ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு தான் ஃபாதர் பரீட்சை எழுதுனேன்.
ம். சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அப்பவே நான் அந்த ஓல்டு SSLCல நல்ல மார்க்கு தான் ஃபாதர் வாங்கினேன். இப்பவும் அந்த நாள் முதல் இன்று வரை இறைவனுக்காக நற்செய்தி பணியை கேட்டகிசத்துல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு வருகிறேன் ஃபாதர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுங்கம்மா.
சிறப்பு, சிறப்புங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். கடவுள் உங்களை அதனால் தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். உங்களுடைய
எனக்கு வந்து உடல் சுகத்துக்காக மட்டும் வேண்டிக்கங்க ஃபாதர், பிளீஸ்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாங்கம்மா.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஆ, கண்டிப்பாக. ஆ.
எனக்கு உடம்பெல்லாம் பலவீனமா இருக்குது.
ம் ம்.
கொஞ்சம் சுகம் இல்லாம தான் இருக்கிறேன்.
சரிங்கம்மா.
அது மட்டும் வேண்டிக்கோங்க.
கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
கண்டிப்பா, கண்டிப்பா உங்களுக்காக.
நான் மாதா டிவிக்காக வேண்டிக்கிறேன். மாதா டிவியில் ஒரு ஷேர் ஹோல்டர், என்னால் முடிஞ்ச உதவியை செய்துட்டு இருக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்கம்மா. தொடர்ந்து செய்யுங்க. கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தை நிறைவு ஆசிரிக்கும்.
நல்ல
ரொம்ப நன்றிங்கம்மா. God bless you.
thank you father, thank you.
ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க. எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, நாங்களும் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறோம். ஃபாதர், நீங்கள் இடையிலே சொல்லிட்டீங்க அந்த பல்கர் எனப்படுகின்ற கோதுமை சோறு.
ம். ஆமாம்.
ஃபாதர், நான் வந்து செயின்ட் ஆன்ஸ் போர்டிங்கில் படித்தேன்.
ம்.
அது இல்லாத காலை உணவு இருக்காது.
ம். ம்.
ஏன்னா சத்தான உணவு அது. இன்னொன்று வந்து அது வேறு வெளிநாடுகள்லேருந்து அது வரும். நம்ம இந்த மாதிரியான படிக்கிற குழந்தைங்களுக்காக, அதாவது போர்டிங்கில், ஹாஸ்டலில், எஸ்பெஷலி கிறிஸ்துவ நிறுவனங்களில் படிக்கிறவங்களுக்கு வரும்.
ம். ம். ம்.
நான் வந்து அது கம்மியாக சாப்பிட்டு கணக்கே கிடையாது. ஐ மீன் கம்மியாக சாப்பிட்டு நாளே கிடையாது.
ம். ம். ஓ!
அந்த மாதிரி ரொம்ப பிடிச்ச உணவு நீங்கள் சொன்ன மாதிரி
ஆ. இல்ல அதான் அந்த அந்த மனம் வந்து இப்போ அவங்க சொல்லும்போதே எனக்கு வருது. ஒருவேளை தெரியல. ஒவ்வொரு இடங்களையும் அவங்க பராமரிக்கிறது தானே.
ஒரு மாதிரி இருக்கும்.
எப்பொழுதுமே நீங்கள் எந்த பொருளையுமே மனிதராக இருக்கட்டும், பொருள்களாக இருக்கட்டும், மறைத்து வைக்கலாம், பதுக்கி வைக்கலாம் அப்படிங்கும்போது அது வீணாக போய்விடும்.
வீணாக போயிடும்.
பகிர்ந்து கொடுக்கிற பொழுது அது அற்புதமாக அழகானதாக மாறிக்கொண்டே இருக்கும்.
கண்டிப்பாக ஃபாதர், அவங்களுடைய அனுபவத்துலேருந்து தெரியும்போது ஏதோ அவங்க சொல்லுவாங்க சில இடத்துல புழுலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
நிறைய பேருக்கு செய்யும்போது பார்த்தோன்னா அது வேறு வழி இல்லாமல் தான் இருக்கும். இப்போ நாமே பார்த்தோன்னா செயின்ட் ஆன்ஸில் படித்து முடிச்சுட்டு 9வதுக்கு அப்புறம் வேறு ஒரு போர்டிங் போகிறேன்.
ஆமா. ம்.
அதுவும் ஒரு கிறிஸ்துவ உதவி நிறுவனங்களால் உதவி பெறுகின்ற ஒரு போர்டிங் தான்.
ம்.
அந்த இடத்துல பார்த்தோன்னா காலையில் கஞ்சி நாங்கள் தான் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
ம்.
உங்கள் கேர்ள்ஸ் போர்டிங்கில் செய்வாங்க, நாங்கள் போய் எடுத்துகிட்டு வருவோம். சிஸ்டர்ஸுங்க தான் செய்வாங்க. எடுத்துகிட்டு வந்து அது கட்டியாக இருக்கும். தண்ணி ஊற்றி இப்படி ஒரு அலசு அலசுனாக்கா அப்படியே மேலே வந்து மிதக்கும் புழுக்கள்லாம், அரிசி புழுக்கள்லாம் பார்த்தோன்னா நீளமாக இருக்கும்.
ம். ம்.
அப்படியே நம்ம மேலோட ஒரு தள்ளு தள்ளிட்டு அங்கவே தோட்டத்தில் பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா எடுத்து அதை கழிச்சிக்கிட்டு அப்படி சாப்பிடுவோம்.
ம். ம்.
சில நேரம் அது சாப்பிட்றதுக்கு முடியாது, சின்ன பசங்க அப்படின்னும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். அது சாப்பிடாம போயிட்டோம்னாக்கா அந்த அசம்பிளி பார்த்தோன்னா 1/2 an hour நடக்கும், மயக்கம் போட்டு விடுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு பள்ளி நிறுவனம் நடத்தியிருக்காங்க.
ம்.
அவங்களும் பார்த்தோன்னா அதே சாப்பாடு தான் சாப்பிட்டு வராங்க.
ஆமா.
அங்கே இருக்கிற ஃபாதர்கள், அப்புறம் அங்கே இருக்கிற அருட்சகோதரிகள், அங்கே இருக்கிற பெரிய பதவி அப்படின்னு சொல்லிட்டு போனால் இப்போ பங்கு குரு இருக்கார் அப்படின்னா அவரும் அதே தான் சாப்பிடுவார் காலையில்.
ம். ம். ஆமா, ஆமா.
அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிய வருது.
ம்.
இல்லை, அதான் உணவில் வந்து நம்ம இன்னைக்கு வந்து நிறையா எது ஏதோ பார்க்குறோம். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, நான் இடையில கூட சொல்லியிருக்கிறேன், நம்ம குழந்தைகள் வந்து இன்றைக்கி எனக்கு தோசை வேணும், இட்லி வேணும், சப்பாத்தி வேணும் அப்படி கேட்டு வாங்கி சாப்பிட்ற காலத்துக்கு வந்துட்டோம்.
ம். <laughs>
அந்த சகோதரி சொன்னது போல் இருக்கிற உணவு சுத்தமாக கிடைச்சா போதுங்கிற காலத்தை கடந்து இன்றைக்கி எப்படிப்பட்ட காலத்துக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம்.
போதும், முன்னேற்றம் அடைந்திருக்கும். தொடர்ந்து பேசுவோம்.
ம்.
இணைப்பில் இருக்கும் அடுத்த நபர் யாருன்னு பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஃபாதர், நாங்கள் சுல்தான்பேட்டை டேசஸ்லேருந்து பேசுகிறோம், பாலக்காடு.
ஆ.
சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் தர்மராஜ், பழனியார்பாளையம்.
ம்.
தர்மராஜ் ஐயா சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துங்க ஃபாதர் கூட.
ஃபாதர் வணக்கம் ஃபாதர்.
அண்ணா வணக்கம். வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் நல்லா இருக்கோம் ஃபாதர். உங்கள் ப்ரேயர் எல்லாம் நல்லா இருக்கு. மாதா சேனல் 8 மணி ஆனால் கரெக்டாக மாதா சேனல் தான் நமக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி.
ஒரு 5 வருஷமா ஜெபமாலை, ஆராதனை, பூசை எல்லாமே சூப்பர்.
ரொம்ப மகிழ்ச்சி. ம். ம்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சேனல்னா மாதா சேனல் தவிர வேற எதுவும் இல்லை.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆ.
காலை எந்திரிச்சோன்னு இல்லையோ 5 o'clock மாதா சேனல் ஓடுறதா கேட்டுட்டு தான் நான் சர்ச்சுக்கு போறது.
<laughs> ரொம்ப நன்றிங்கண்ணா. இப்போ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு, இன்றைய கதைக்களம்_வாங்க நிகழ்ச்சியில் உங்களது பள்ளி கால நட்பு குறித்து பகிர்ந்துக்கங்க.
சரி, அது நிறைய இருக்கு ஃபாதர். என்னோட 8th படிக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸு கூட எனக்கு பழக்கம்.
ம்.
பாய்ஸ். நான் படித்தது குன்னூர்ல அறிஞரானா ஸ்கூல்ல.
ம்.
அது வந்து படிச்ச ரொம்ப நிறைய பிக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ மிஸ் பண்றேன் அவங்கள, அவ்வளவுதான்.
ஓ!
குறிப்பிடும்படியாக ஒரு நபருடைய குறிப்பிடும்படியாக ஒருத்தரை பற்றி பகிர்ந்துக்க முடியுமா?
இப்போ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அதாவது நிறைய இருக்கு ஃபாதர். இப்போ வரமாட்டேங்குது. உங்க சேனல்ல திடீர்னு லைன் கிடைச்சதுன்னு எனக்கு அது வரமாட்டேங்குது.
ம்.
வாய் அடிச்சு போயிட்டீங்க.
ம். ம்.
ஆமா ஃபாதர், இப்போ ரொம்ப நாளா இப்போ ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப நாளா ட்ரை பண்ணி எனக்கு கிடைச்சது ஒரு மாதாவோட சித்தம்.
ம்.
இப்போதான் ஜெபமாலை பண்ணிட்டு நான் இப்போ ட்ரை பண்றேன், கிடைச்சிருக்கு.
ஓ!
மாதா கொடுத்த சேனலுக்கு ரொம்ப நன்றி.
ம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, சரிங்க சரிங்க சரிங்க.
ம். ஓ! தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோடு இணைந்திருங்க.
உங்க ஆராதனை பெட்டரா இருக்கு ஃபாதர், சூப்பரா பண்றீங்க.
தொடர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஒவ்வொரு ஆராதனை ஜெபமாலை 24 மணி நேரம் ஜெபமாலை சூப்பரா இருக்குதுங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
எங்க ஃபேமிலி கூட ட்ரை பண்ணிக்கேன் ஃபாதர்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. உங்களுக்காகவும், உங்கள் குடும்பத்துக்காகவும், உங்களது நட்புக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். கடவுள் உங்கள் வழியாக எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும்.
Thank you father.
தொடர்ந்து ஜெபி.
Okay father, ரொம்ப thank you father.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
Line கட்டு ரொம்ப thank you father.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க நன்றிங்க நன்றி.
ம்.
எக்ஸைட்மெண்ட்டில் சில நேரத்தில் இப்படி தான் நான் அடிச்சு போயிடுவேன் ஃபாதர்.
ஆமாம்.
சென்ற கால, அதாவது போன வாரத்தெல்லாம் பார்த்தோம்னா சில பேர்லாம் பேசும்போது அப்படியே நான் தழுக்க தழுக்க பேசினாங்க.
ஆ.
ஏன் அப்படின்னா நட்புக்கு அவ்வளோ மரியாதை இல்லைனாக்கா அந்த மாதிரியான ஒரு நட்புறவில் அவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கு அவங்க தான் சாட்சி.
ம்.
அந்த மாதிரி ஃபாதர் உங்கள் லைஃப்பில் பார்த்தோம்னா, என் லைஃப்பில் பார்த்தோன்னா, சுற்றி இருக்கிற எல்லா லைஃப்லையும் பார்த்தோன்னா, ஏதோ ஒரு முக்கியமான ஈவெண்ட்டு இந்த நட்பு இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கலாம்.
ம். ம்.
இல்லைனா இது இப்போ வரைக்கும் தொடராமல் போயிடுச்சே அப்படின்னு இருக்கலாம். இல்லைனா இப்போ வரைக்கும் பொக்கிஷமாக நல்ல வேலை இருக்குது.
இல்லை, அது போல் நம்ம நிறைய சொல்ல முடியும்.
ஓகே.
என்னுடைய நண்பர்கள், ஐயோ இந்த நண்பரெல்லாம் நான் தவற விட்டுட்டேனே அப்படிங்கிற நண்பர்கள் நிறைய பேர் உண்டு.
ம்.
நிறைய பேர்.
உங்கள் யார் யாருன்னு கண்டிப்பாக நாங்கள்லாம் தெரிஞ்சுக்க காத்துட்ருக்கோம் ஃபாதர்.
ம்ஹ்ம்.
அது முன்னாடி இணைப்பில் இருக்கும் அடுத்த நபர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா. வணக்கம்
வணக்கம் வணக்கம் ஃபாதர். Lazarus church, Rajapuram.
Rajendran ஐயா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
Lazarus church, Raja Kanchipuram.
Lazarus church. Okay okay, father இருக்காங்க, பேசுங்க.
அண்ணா வணக்கம்.
இது ஓல்ட் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஃபாதர். ஓல்ட் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தானே ஃபாதர் டாபிக் இன்னைக்கு?
ஆ உங்களது பள்ளிக்கால நட்பு.
அவங்களுடைய பள்ளிக்கால நட்பு. ஆமாம்.
ஆமா.
Yes father. அது ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் டாபிக் தானே ட்ரை பண்ணேன், உடனே கிடச்சிருச்சு ஃபாதர்.
ஆ. ஓ! நல்லது, நல்லது.
அது எங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 30 இயர்ஸ் பொறுத்து நான் வந்து கனெக்ட் ஆனேன் ஃபாதர் வாட்ஸ்அப்பில்.
ம்.
ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 65னா ஆல்மோஸ்ட் ஒரு 48 to 50 வந்து நான் கனெக்டில் இருக்கோம் இப்போ.
ஓ! நல்ல விஷயம், நல்ல விஷயம். ம்.
காட் கிரேஸ் ஃபாதர். அது வந்து ஒரு ஸ்கூல் டீச்சரும் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன்.
ம். ம்.
அவங்க தான் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட நம்பர் வந்து அவங்க கொடுத்தாங்க.
ம்.
அப்போ அந்த அந்த பொண்ணு தான் என்னோட ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் சென்ட் ஆண்டனிஸ் மந்தலி பக்கம் தான். நான் சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் படித்தது.
ஓகே. ம்.
ஸோ நான் வந்து அது வரைக்கும் ஃபிஃப்த் வரைக்கும் சென்ட் ஆன்ஸ் புதுப்பேட்டில் படித்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து அந்த ராஜா இது அந்த ஆண்டனி ஸ்கூல் போகும்போது எனக்கு எல்லாமே புதுசாக இருந்தாங்க.
ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுன்றது வந்து சோபான்னு ஒரு பொண்ணு.
ம்.
ஸோ அவள் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு.
ம்.
ஸோ அவள் வந்து அவள் 10 வயசுல அவள் ஃப்ரெண்டானா.
ம். ம்.
அப்புறமா 10th அப்புறம் அவங்க ஸ்கூல் மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா அவ்வளோ கனெக்ஷன் இல்லை. பட் இப்போ ரீசெண்டாக 2020ல் நான் சொல்கிறது 87ல், நாங்கள் 80ல் 80 to 87 batch.
ம். ஓ! அப்பா!
So 80ல் நான் சிக்ஸ் ஸ்டாண்டர்டில் ஃப்ரெண்டு.
ம்.
ஸோ இது 85 வரைக்கும் டச் இருந்தது.
ம். ம்.
அதோட நான் வந்து 2020ல் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு டீச்சரை பார்த்தேன்.
ம்.
அவங்க வந்து இந்த பேட்ச் பசங்க வந்து அவங்க போய் பார்த்துருக்காங்க போல இருக்கு நடுவில்.
ம்.
ஸோ நான் ஃபேஸ்புக் எதுவுமே இல்லாதனால எனக்கு எதுவும் கனெக்ஷன் இல்லை இப்போ.
சரி. ம்.
பட் I was searching, ஏன்னா மைண்டுக்குள்ளே இருந்தது எப்படியாவது கனெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்தது.
ம். ம்.
அன்னைக்கு அதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் போனேன். அந்த எங்கள் ஸ்கூல் டீச்சர் வந்து வந்திருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், எனக்கு அந்த டீச்சரை ஃபர்ஸ்ட் எனக்கு அடையாளம் தெரியல, அவங்க மாறிட்டாங்களே 30 இயர்ஸ் பேக்ல, ஃபர்ஸ்ட் அடையாளம் தெரியல.
ம். ஆமா. ஆ.
அப்புறமா இது பண்ணோன்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் சோபா தெரியுமா, அந்த எந்த பேட்ச்னாங்க. நான் சொன்னேன் 87 பேட்ச். 85 அவங்க கிட்ட வந்து நான் 9th and 10th படித்தேன், ஜோதி பிரபா சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ 9th and 10th வந்து 10th வந்து 85 பேட்ச் அப்படின்னோடனே இந்த பேட்ச் பசங்களாம் என்னை வந்து பார்த்தாங்க லாஸ்ட் இயர். எல்லாரும் மொத்தமாக ஒரு 10 பேர் வந்து என்னை பார்த்தாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
அப்போ யாரோ பேர் சொல்லுங்க மிஸ்ஸுங்கன்னா சோபா அப்படின்னாங்க. ஸோ சோபா நம்பர் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டேன். என் ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி லிடியா அப்படின்னு ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னா, நம்ம என்னைக்கு மறந்தா உன்னை ஞாபகப்படுத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
ம். ம். ம்.
ஸோ அது வந்து அதுக்கப்புறம் அவங்க மூலியமா இப்படி வாட்ஸ்அப் குரூப்ல வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸோட கனெக்ட் ஆகி now அப்படியே அந்த நல்லாவே ஒரு லைவ்லியா இருக்கு ஃபாதர்.
ம். ம்.
இன்னும் வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ என்ன 70 போன, இப்போ I'm 54.
ம். ம்.
பட் இன்னும் வந்து இந்த இவங்களோட கனெக்ட் ஆகும்போது அந்த 10 வயசுக்கு போன மாதிரி இருக்கு. ஸோ இன்னும் ஸ்டில் இயர் இந்த 5 இயர்ஸாக வந்து அதான் கடவுள் வந்து அதை எப்படி ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னா, 2017 எங்கள் அம்மா இறந்துட்டாங்க.
ஓ! <laughs> ம். ம்.
ஸோ 2020 கொரோனா வரதுக்கு முன்னாடி இந்த குரூப்போட ஜாயின் பண்ணேன்.
ஓ!
So I was alone.
ம்.
So அந்த டைம்ல காட் நோஸ் பிஃபோர் corona வரப்போது இவ தனியா இருக்கா அப்படின்றத தெரிஞ்சு கரெக்டாக பிப்ரவரி 2020 இந்த குரூப்போட என்ன ஜாயின் பண்ணாரு.
ம். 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 ம்.
ஸோ மார்ச்லேருந்து வாட்ஸ்அப்பு, மார்ச்லேருந்து கொரோனா லாக்டவுன், ஸோ டோட்டல் வேர்ல்டோட எந்த கனெக்ஷனுமே இல்லை.
ரொம்ப அற்புதம், ரொம்ப அற்புதம். ம். ம்.
பட் இந்த WhatsApp group was alive, was keeping alive.
ம்.
So God has planned everything before it was.
ம்.
So அது என்ன சொல்றதுனே தெரியல ஃபாதர். ஆனால் இந்த மாதா டிவியை நான் ரொம்பவே விரும்புகிறேன்.
ம்ஹ்ம்.
அண்ட் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கலாமா ஃபாதர்?
ப்ளீஸ் சொல்லுங்க.
அதாவது மாதா டிவி வந்து நான் வந்து முன்னாடி கோடம்பாக்கம் பாரிஸ்ல இருந்தேன். ஸோ பாரிஸ்லேருந்து என் வீடு ரொம்ப தள்ளி.
ம்.
நான் 25 இயர்ஸ் புதுப்பேட்டில் இருக்கும்போது பாரிஸ்லேருந்து 4 வீடு தள்ளி தான் இருக்கும் எனக்கு.
ம்.
ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ம்.
அப்படியே பிசாசுதான் நான் தொடங்கும் போது ஆமீன் போகிறதுக்குள்ள ஓடி போயிடலாம் கோயிலுக்குன்ற மாதிரி புதுப்பேட்டை அந்தோனியார் கோயில் பக்கத்துலேயே இருக்கும்.
ஓ! ம்.
ஸோ பட் அது ஆனால் அதுக்கு அடுத்த 25 இயர்ஸ் வந்து பாத்திமா சர்ச் வந்து சர்ச் இந்த எண்டுன்னா நாங்கள் அந்த எண்டு.
ம். ம்.
ஸோ ரொம்ப தூரமாக இருக்கும். அப்போ எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாதா டிவி வரதுக்கு முன்னாடியே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது எனக்கு. எல்லாம் பிளஸிங் டிவி, ஏஞ்சல் டிவி அதை தான் பார்க்க முடியும், வேற வழி இல்லைன்ற மாதிரி இருந்தது.
ம்.
எப்போதான் கேத்தலிக் டிவி வரும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்தது. ஸோ அப்போ வந்து மாதா டிவி வந்ததுலேருந்து எனக்கு Matha TV was companion for me.
ம். ரொம்ப நன்றிங்கம்மா.
So அதை எப்போதும் மாதா டிவி ஓடிட்டே இருக்கும்.
சிறப்பு சிறப்பு.
நான் வந்து லேப்டாப்ல ஒர்க் போயிட்டு இருப்பேன்.
ஆஹ.
எங்கள் அக்கௌண்ட்ஸ் பேஸ்ட் ஆடிட் அந்த மாதிரி இருக்கும். ஸோ லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு என்னால் மாதா டிவியை வந்து கேட்டுகிட்டே அப்படியே ஒர்க் பண்ண முடியும்.
ஓகே.
அப்போ வந்து நான் சொல்லுவேன், நான் அந்தோனியார் கோயிலில், புதுப்பேட்டை அந்தோனியார் கோயிலில் வாசல் வந்து பெருசாக இருக்கும்.
ம்.
ஸோ நான் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், நான் இப்போ நம்ம வந்து சர்ச் வாசலில் உட்காந்து நான் வந்து வேலை பண்ணுற மாதிரி இருக்கு, சர்ச் வாசலில் உட்காந்து வேலை பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
பட் அதே மாதிரி 22 இயர்ஸ் பிஃபோர் கரெக்டாக என்ன லாஸ்ட் சர்ச்சுக்கு எதிர்க்கவே எனக்கு வீடு ஃபாதர் 2 இயர்ஸ்.
ம். ஓ! ஆ.
நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருந்தேன் அதை, சர்ச் வாசல்ல உட்காந்து வேலை பண்ணுற மாதிரி இருக்கு அப்படின்னு.
ஆ. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க.
அது கடவுள் வந்து அதை எனக்கு வந்து சரி பண்ணி கொடுத்தாரு.
ஆமா. ஆமா. கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம் எல்லாரும் சேர்ந்து.
அதே அது கடவுள் வந்து எனக்கு திருப்பி வந்து கொண்டு வந்துட்டாரு.
நீங்க மட்டும் இல்ல, நிறைய மக்கள் இப்படி தான் நம்முடைய மாதா தொலைக்காட்சியை குறித்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. மக்கள் மட்டுமல்ல, நம்முடைய ஆயர் பேரவையிலும் கூட கடந்த 2 நாட்களில் நடந்த அந்த ஒரு கூட்டத்தில் அவங்களும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, ஆயர்களும் மாதா தொலைக்காட்சியை குறித்து. அதனால் இது எல்லா மகிமையும் ஆட்சியும் நம்முடைய கடவுளுக்கு தான். ஏன்னா கடவுளும் மக்களும் தான் இந்த மாதா தொலைக்காட்சி மிக அற்புதமாக இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பாக ஃபாதர்.
நாங்களாம் தம்பி சொன்னாப்புல ஒரு சின்ன ஒரு கருவிகள். அந்த வகையில் எங்களுக்கு மகிழ்ச்சி. நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா. ராஜேந்திரன் ஐயா வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டார்.
<laughs>
அவருடைய அவ்வளோ உத்தரவு நடந்திருக்கு.
ஆமாம்,
ஏன்னா ஃபாதர் அந்த மாதிரி ஒரு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிங்க உங்களுடைய நட்பை பற்றி, அது சொல்லுங்களேன்.
ஆமாம். எனக்கு சிவா, திருமுருகன்,
ம்.
அப்புறம் அப்துல் ஹமீத், இப்படிலாம் நண்பர்கள், என்னுடைய பள்ளிக்கால நண்பர்கள். என்ன அப்படின்னா, அப்போல்லாம் நமக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும்.
<laughs> ஆமாம் ஃபாதர். ம்.
நம்ம ஸ்கூல்லையே விற்பாங்க. அந்த ஒரு நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாக இருக்கும். அதை வந்து இந்த நண்பர்கள் வாங்கி ஆளுக்கு பாதியாக கடித்து சாப்பிடுவோம். <laughs> அது வந்து என்னை விட்டுட்டு அந்த நண்பன் சாப்பிடவே மாட்டான்.
<laughs>
அந்த அப்துல் ஹமீத் அப்படிங்கிறவன் சாப்பிடவே மாட்டான். அப்படியே பத்திரமா வச்சுருப்பான். இந்தா இது உன் பங்கு அப்படி.
அந்த மாதிரி ஒரு ஈச்சங்கா ஸ்டோரி இருக்கு ஃபாதர்.
<laughs>
தொடர்ந்து பேசலாம். இப்போ இணைப்பில் இருக்கும் நபர் யாருன்னு பார்க்கலாம்.
ம்.
வணக்கம்.
சரி
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஃபாதர், நாங்கள் அந்த கேரளாவிலேருந்து பேசுகிறோம்.
கேரளாலேருந்து. இப்போ சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் ஆனந்தமேரி.
ஆனந்தமேரி அம்மா, ஃபாதர் இருக்காங்க, அவங்க கூட உங்கள் பள்ளிக்கால நட்பு பற்றி பேசிங்க.
ஆ ஆ
அம்மா வணக்கங்கம்மா.
சரி.
எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவி பார்க்குறீங்களா?
வணக்கம் ஃபாதர், எப்படி இருக்கீங்க நீங்கள்?
ரொம்ப நல்லா இருக்கேங்கம்மா, ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
உங்களை பார்க்கணும்னு எங்கள் அம்மா ரொம்ப ஆர்வத்தில் இருக்கு, உங்கள்கிட்ட பேசணும்னு ஆர்வத்தில் இருக்கு.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், எங்கள் அம்மா எப்போவுமே மாதா டிவியே பார்த்துட்டு இருக்கோம்.
ம், சரிதாங்கம்மா.
விசாரிச்சேன்னு சொல்லுங்கள் எல்லாரையும்.
அதனால் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு எங்கள் குடும்பம் கொஞ்சம் பிள்ளைங்க 3 மகன் இருக்குது, மகனுக்கு 3 பிள்ளைங்க இருக்குது, மருமகன் இருக்குது, தங்கச்சி பிள்ளைங்க.
ஆமாம். ம். ம்.
நாங்கள் என் கூட பிறந்த 4 பேர்.
ம்.
நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கோம்.
ம்.
இருந்தாலும் கஷ்டத்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கடவுளோட இருப்போம்மா. கஷ்டம் இருக்கட்டும், கவலைகள் இருக்கட்டும், நம்ம கடவுளோட இருப்போம்.
ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஏன்னா கடவுளே வந்து கஷ்டப்பட்டு தானே நம்மளை அன்பு செய்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் கவலைப்படாதீங்க.
ஆண்டவர் நமக்காக தானே பாடுபட்டு சிலுவையில் அறைஞ்சு எல்லாம் எல்லாமே அவர் நமக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு.
கடவுள் உங்களை தாங்கிக் கொள்வார். கடவுள் உங்களை ஏந்தி கொள்வார்.
அப்போ நம்ம படுறது இது பெருசு இல்லை, ஆண்டவர் கொடுத்துருக்குது.
ஆமாம். ம். அம்மா, இப்போ உங்களுடைய பள்ளிக்கால நட்பு பற்றி பகிர்ந்துக்கங்கம்மா.
அதனால நானும் படிக்கல செய்யல.
படிக்கல. சரி, அந்த அந்த உங்களோட சின்ன வயசுல உங்களுக்குன்னு சில நண்பர்கள் இருந்திருப்பாங்கல்ல.
ஆமாம், சின்ன வயசுல தமிழ்நாட்டில் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
ஆ.
திருநெல்வேலி பக்கம் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம்.
சரிங்கம்மா.
ஆமாம். பிறகு அம்மா அங்கே என் கூட பிறந்த தம்பி மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளாக இருக்குன்ட்டு எங்கள் பாட்டி வீட்டில் தான் நான் வளர்ந்தேன். என் பாட்டி தாத்தா தான் வளர்த்தாங்க.
ம். ம்.
ஆனால் நல்லா எங்களை எண்ணி வளர்த்தாங்க.
ம்.
வளர்த்துட்டு இங்கே அப்புறம் இந்த பிள்ளைய எடுக்கிறதுக்கு நீ பள்ளிக்கூடம் படிக்க ஸ்கூலுக்கு போனால் நான் கூடுதல் படிக்கலை, இப்போ தெரியாது கூடுதல் படிப்பெல்லாம்.
ம்.
அது பிறகு சரின்ட்டு இங்கே தம்பி தங்கச்சி பிள்ளைய எடுக்கிறதுக்கு என்னை வச்சு கேரளாவுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஓ! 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 ம்.
ஆமாம், அதான் கூப்பிட்டு வந்துட்டாங்க. பிறகு இங்கே அப்படியே இருந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே சின்ன இதுலேயே இருந்து நல்லா வேலைக்கு போக ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு 15 வயசுலாம் வேலைக்கெல்லாம் போயிட்டோம்.
ம். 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 ஓ!
ம்.
அப்பா! ஆமா. அப்ப சின்ன வயசுல வேலைக்கு போவோம்.
ஆமாம், வேலைக்கு போய் கஷ்டப்பட்டோம். ஆமாம். பிறகு அப்படி இருக்கும் தம்பி மாதிரி பிள்ளைங்க எல்லாமே எல்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக தான் இருந்தோம்.
சரிதாம்மா. ரொம்ப நன்றி.
இருந்தோம் அப்புறம் ஆ ஆ ஆ ஆ
ரொம்ப நன்றி. தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. கடவுள் உங்களையும், உங்களது குடும்பங்களையும் நிறைவா ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி.
எங்கள் அம்மாவுக்காண்டி நீங்கள் பண்ணுற ஆராதனையில் அம்மா பேர் சொல்லி இருதயம் அம்மாவுக்காண்டி நடக்கணும் அம்மாவுக்கு.
ம். ம். சரிங்கம்மா. நான் அம்மாக்காக வேண்டிக்கிறேன்.
ஆமாம், உங்கள் ஆராதனையை தான் எப்போவுமே பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அம்மா இருதயம். ம். சரிங்கம்மா. நானும் வேண்டிக்கிறேன்.
ஆமாம்.
அம்மாவ நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. ஆ.
அம்மா பக்கத்தில் தான் இருக்கா, ஒரு வார்த்தை பேசுங்க.
ஆ குடுங்கம்மா.
அம்மாவுக்கு ரொம்ப உங்கள்கிட்ட பேசணும்னு ஆர்வம் இருக்கு.
குடுங்கம்மா, குடுங்கம்மா.
ஆ, அம்மாட்ட கொடுத்துங்க அதை. ஆ
ஐயா, எப்படி இருக்கியா?
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா. உங்களுடைய ஆசீர்வாதம். ஆ ரொம்ப நன்றிங்கம்மா.
சரி, நான் எப்போதும் மாதா சரணம் தான் பார்த்துட்டு இருப்பேன்.
உங்க சரிங்கம்மா, சரிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா.
எப்போதும் மாதா சரணம் பார்ப்பேன்.
சரிங்கம்மா, சரிங்க.
பேச முடியாது எனக்கு, பேச முடியாது.
ஆ.
நல்லா இருக்கேன். நான் திடீர்னு உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஐயோ! ம், ம்.
அதான்.
நீங்க வந்து தொடர்ந்து நம்ம ஃபாதருங்களுக்காக எல்லாருக்காக வேண்டிக்கங்கம்மா.
ஆ சரி சரி ஃபாதர். ஆ சரி ஃபாதர்.
கடவுள் நிறைவா ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றி.
ஆ சரி ஃபாதர். ஆ சரி ஃபாதர்.
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி.
இவங்க ஒண்ணு சொல்லும்போது எனக்கு உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா என்னன்னு தெரியல.
சொல்லுங்கள் சார்.
பள்ளிக்கு போகிற பொழுது உங்களது தங்கையையோ, தம்பியையோ கூட்டிக்கிட்டு நீங்க போயிருக்கிறீங்களா?
ம். ம்.
நம்ம 6வது, 7வது படிக்கும் பொழுது நம்ம தம்பி, தங்கைகள் நம்ம கூட வந்து உட்காந்துருப்பாங்க.
ம்.
அவர்கள் பண்ற எல்லா இதையும் வந்து ஆசிரியை சகித்து கொண்டு, அதுதான் என் ஞாபகம் வந்துச்சு.
<laughs> ம்.
நம்ம ஸ்கூல் லைஃப்பில் அப்படிலாம் இருந்தது. இப்போல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து அதெல்லாம் நான் யோசித்தே பார்க்க முடியல. அப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு ஒரு அது வந்து ரொம்ப ஒரு வேற ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, அப்பா வேலைக்கு போயிடுவாங்க, தம்பி தங்கைகள் என்ன பண்ணுவாங்க, இவர்களும் வந்துடுவாங்க.
ஆமாம். ம்.
வந்து நம்ம கூட உட்காந்து அவர்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து மதிய சாப்பாடு வாங்கி அவங்களோட, அப்போது இன்னொரு தாயா இன்னொரு தந்தையா நம்மளை வந்து அந்த ஸ்கூல் வளர்த்துருக்கோம்.
ஆமாம் ஃபாதர்,
அப்போ நம்ம கூட இருக்கிற அந்த நட்பு வட்டாரம், அந்த தம்பியோட தங்கையோட அவர்களை தம்பியாக தங்கையாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்ததெல்லாம் ரொம்ப அற்புதமான அனுபவம்.
கண்டிப்பாக ஃபாதர். ஸோ பள்ளிக்கால நட்பு பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா நிறைய நிறைய பேருக்கு நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து அது ஞாபகம் இருக்காது, இல்லைன்னா சில பேருக்கு அமையாது.
ஆமாம்.
ஏன்னா அந்த மாதிரியான சூழல் இருக்கும். நீங்கள் 5 பள்ளியில் படிச்சிருப்பீங்கல்ல, சில இடத்துல மேபி உங்களுக்கு மெமரி பவர் அதிகம் ஃபாதர்.
<laughs>
அதனால தான் வந்து அந்த நட்பு அவங்க எப்படி பழகுனீங்க, எப்படி போனீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கும்.
ம் ம்
சில பேருக்கு அந்த மாதிரி இருக்காது. அதனால் அந்த நட்பை பற்றி தெரியாது. அது நட்புனா என்னன்னே தெரியாத சில பேர்லாம் இருக்காங்க.
ம்
அந்த மாதிரியான குடுப்பினை இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த நாளில் ப்ரேயர் பண்ணணும்.
ம்
அடுத்த வாரம் இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம பேசுவோமா பேச மாட்டோமான்னு தெரியல.
தெரியல.
இறுதியாக எல்லாருக்கும் ஒரு சின்ன செய்தி.
அன்பானவர்களே, உண்மையிலேயே பள்ளி அப்படிங்கிறதே ரொம்ப அற்புதமான காலங்கள், அற்புதமான நாட்கள். அதில் நட்பு அப்படிங்கிறது இன்னும் இன்னும் ரொம்ப அற்புதமானது. அதனுடைய அந்த நினைவுகளை அசை போடுவது, அதை குறித்து பேசுவது, அப்படியே நம்ம ஒரு சகோதரர் பகிர்ந்து கொண்டது போல் என்னுடைய 10 வயது வாழ்க்கைக்கு நான் மீண்டும் திரும்ப போயிருக்கிறேன் அப்படின்ட்டு. அதனால் இந்த கடந்த நாட்களில் இந்த பள்ளி பருவ நட்பு குறித்து நம்ம பேசிய கதைத்த இந்த நாட்களில் நம்முடைய பள்ளி பருவங்கள் நமக்கு நினைவுக்கு வந்திருக்கும். நிறைய நேயர்கள் என்னை நேராக சந்திக்கும் போதும் சரி, தொலைபேசி வழியாகவும் சரி, என்னிடம் மட்டுமல்ல விவேக்டையும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஐயோ எனக்கு தொடர்பு கொள்ள முடியல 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 அப்படின்ட்டு. நம்முடைய நட்பு பத்திரமா இருக்கட்டும், நம்முடைய பள்ளி வாழ்க்கை அந்த அனுபவம் எல்லாமே பத்திரமா இருக்கட்டும். அந்த நல்ல நினைவுகளை அசை போடுங்க, நல்ல பதிவுகளை நம்முடைய குழந்தைகளோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா கல்வி முறை ஒவ்வொரு முறை மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த மாற்றம் அப்படிங்கிறது இயல்பானது. ஆனால் அது தருகின்ற அந்த அனுபவம், அது நமக்கு கொடுத்துருக்கிற அந்த உணர்வு ரொம்ப ரொம்ப அற்புதமானது.
ஆமாம்,
அதனால் மொத்தமாக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம், கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். அந்த அனுபவத்திலிருந்து நாம் அடுத்த கட்டம் உயர வேண்டும் அப்படிங்கிறது தான் இதில் நமக்கான ஒரு தெளிவாக இருக்கணும். எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம். மாதா தொலைக்காட்சியை உண்மையிலேயே நாங்கள் வழி நடத்துகிறோம், நாங்கள் சுமக்கிறோங்கிறத விட நீங்கள் தான் வழி நடத்துகிறீங்க, நீங்கள் தான் சுமத்துக்கிறீங்க. அதனால் எல்லா நேயர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம்.
கண்டிப்பாக ஃபாதர், உங்களுக்கு நன்றி ஃபாதர். அப்படின்னு நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சிடலாம். அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.